எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் புளி கரைசல் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு சுலபமாக லாட்டாக எப்படி செஞ்சு வைக்கலாம்னு பார்க்க போகிறோம். சவுத் இண்டியன் சமையலில் புளி கரைசல் இல்லாமல் நமக்கு எந்த சமையலுமே இல்லை. அது முக்கியமாக வேலைக்கு போகிற பெண்களுக்கு, இல்லைன்னா விடியற் காலையிலே காலேஜுக்கு வேலைக்கெல்லாம் போகிறவங்களுக்கு சீக்கிரமே நீங்கள் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா, சமையல் ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக நடக்கணும் அப்படின்னா புளி கரைசலை இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப கொஞ்சம் கூட புளி வேஸ்ட் ஆகாது. தினமுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புளி ஊற வைக்க வேண்டாம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. சமையல் செய்கிறப்ப முதல்ல நம்ம பருப்பு வேக வைப்போம், சாதம் வைப்போம். அடுத்தது நம்ம மறக்காமல் செய்யக்கூடியது பார்த்திங்கன்னா புளி ஊற வைக்கணும். புளியை நீங்கள் நல்லா ஊற வச்சாதான் அந்த புளி கரைசல் நல்லா கிடைக்கும். அப்போ நம்ம சமையலில் ரசமும் சாம்பாரும் செய்ய போகிறோமா, வத்த குழம்பு செய்ய போகிறோமா, அதெல்லாம் நம்ம கணக்கு வச்சுருந்தா புளியை ஊற வைப்போம். முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கிற புளியினுடைய அந்த தன்மையை பொறுத்து கரைசல் புளி கரைசல் நிறைய கிடைக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கிடைக்கும். என்ன தான் நமக்கு சமையலில் நிறைய அனுபவம் இருந்தாலும் ரொம்ப கரெக்டாக புளி எடுக்கிறதுங்கிறது தினமுமே நடக்காது. சில சமயம் கொஞ்சம் புளி வந்து நம்ம அதிகமாக கூட ஊற வச்சுருப்போம். அப்போ இந்த என்ன பண்ணுவோம், நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், மறுநாள் நீங்கள் ஞாபகமாக எடுத்து உபயோகப்படுத்தணும். இப்போ நான் காமிச்ச அளவு புளியில் சாம்பார் ரசம் செஞ்சப்பறம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அந்த புளியினுடைய கரைசல் நிறைய பல்ப்பு இருக்குது. அப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் இதை ரசம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன். இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு இந்தளவு ரொம்ப கரெக்டாக ஊற போடுறதுக்கு தெரியாது. முக்கியமாக நீங்கள் சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி புளியை எந்த அளவுக்கு வெந்நீரெல்லாம் ஊற வைக்கிறீங்களோ அப்போ தான் கொஞ்சமான புளி எடுத்துட்டு நிறைய உங்களுக்கு புளி கரைசல் எடுத்துக்கலாம். புளியும் நம்ம அதிகமாக செலவு பண்ணாமல் கொஞ்சமாக செலவு பண்ணலாம். அப்போ இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சுலபமாக இருக்கிற மாதிரி டிப்ஸு சொல்ல போகிறேன். டெய்லியுமே நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ரசம் சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, அரை நெல்லிக்காய் அளவுக்கு நீங்கள் ரசத்துக்கு ஒரு நாலு பேர் ரசம் செய்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு நம்ம ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு கமலா ஆரஞ்சு அளவுக்கு புளி எடுத்து வச்சுக்கலாம். இதிலே நீங்கள் வத்த குழம்பு செய்யலாம். அதனால் ஒரு தோராயமாக நான் சொல்கிறேன், ஒரு அஞ்சு நாளைக்கு, அதாவது ஒரு வீக்கெண்டில் திரும்பவும் நீங்கள் அடுத்த வாரத்துக்கு உண்டான புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அதனால் ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு கமலா ஆரஞ்சு அளவுக்கு புளி, நல்ல குவாலிட்டியான புளி, நிறைய பல்ப்பு கிடைக்கும். இதில் நல்லா உதுத்து விட்டு தண்ணியில் நல்லா ரெண்டு முறை நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ண போகிறேன். அதிலே உங்களுக்கு புளி கொட்டையெல்லாம் இருந்தால், அந்த நாரெலாம் இருந்தால் எடுத்துட்டு நல்லா கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு, பச்சை தண்ணியாக இல்லாமல் இது என்ன பண்ண போகிறோம், ஒரு சிம் ஃப்ளேமில் அடுப்பில் நல்லா இந்த புளிக்கரைசல் வெந்து கொதிக்கணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா வயசானவங்களாம் பார்த்தாங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு கையால் நல்லா புளியெல்லாம் கரைக்க வரல, ஏன்னா இந்த ஃபிங்கர்ஸ்லாம் ரொம்ப அவங்களுக்கு பலம் இல்லாமல் இருக்கும், போன்ஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய புளியை வந்து கரைக்க முடியாமலே வேஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்கள், சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நான் கொதிக்க வச்சதுக்கு அந்த புளி வந்து நல்லா வெந்நீரில் கொதித்து கொதித்து நல்லா அந்த பல்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப சுலபமாக அதில் இருக்கிற நாரெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு வெளியே வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சப்புறம் கொஞ்சம் நல்லா பெரிய கண்ணு உள்ள வடிகட்டில் எடுத்துக்கோங்க. வடிகட்டில் வச்சு நம்ம இந்த மாதிரி புளிக்கரைசல் அப்படியே இந்த வடிகட்டில் போட்டு ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா ஒரு கொஞ்சம் பெரிய கரண்டியால் நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப சுலபமாக அந்த புளி பல்ப்பு முழுக்க ஒரு நார் இல்லாமல் கொட்டையெல்லாம் எதுவும் இல்லாமல் புளியில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஓடு இருக்கும். இந்த மாதிரி புளிக்கரைசலை நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சு வடிகட்டுறப்ப சமைக்கிறப்ப அந்த ஓடெல்லாம் வராது. அது பார்த்திங்கன்னா கல் மாதிரி நர நரன்னு இருக்கும். அதனால் உங்களால் ஸ்பூனால் மட்டும்தான் அதை கலந்து விட்டு வடிகட்ட முடியும்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கையால் நல்லா இருக்க புழிஞ்சி அந்த பல்ப்பை எடுக்க முடியும் அப்படின்னா இன்னும் நல்லாவே கொஞ்சம் கூட புளிக்கரைசல் பாக்கி இல்லாமல் சக்கை வர அளவுக்கு நம்ம நல்லா தாராளமாக புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் எவ்வளோ பெரிய புளி எடுத்து காமிச்சேன். இப்போ பாருங்கள், சக்கை மாதிரி புழிஞ்சு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். அந்த அளவுக்கு புளி பல்ப்பு கிடச்சிருக்கு. இப்போ இதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம ஒரு பத்து நிமிஷம் புளி பல்ப்பையே நம்ம கொதிக்க வச்சோம். இப்போ இந்த புளி கரைசலையும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி. இதெல்லாம் எதுக்காகனா ஒரு ப்ரிசர்வேட்டிவ், அதுக்காக தான். சட்டுன்னு உங்களுக்கு இது கெட்டு போயிடாது. ஃப்ரிட்ஜிலே வச்சாலும் நீங்கள் கொஞ்சம் மஞ்சப்பொடி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷமாவது கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கோ பாட்டில் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பாத்திரத்தில் புளியை கொதிக்க வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்துலேருந்து கண்டெய்னரில் மாத்திரப்பே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக அந்த புளி கரைசல், முக்கியமாக ஓடு எதுவுமே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி புளியை நீங்கள் ஊற வச்சு சமைக்கிறப்ப சமையலே ரொம்ப சுலபமாக சீக்கிரம் ஆகிடும். நம்ம மறந்து போவேணாம். தினமுமே சமைக்கிறப்ப ஒரு குக்கரில் அரிசி பருப்பு வச்சோன்னா புளி ஊற வைக்க நிறைய பேர் மறந்துடுறாங்க. முக்கியமாக அதை நீங்கள் சுடு தண்ணியிலையோ இல்லை குக்கர் மேலே வச்சா தான் உங்களுக்கு நிறைய பல்ப்பு கிடைக்கும். அதிகமான அளவு புளியை ஊற வச்சுட்டு அதை நம்ம வேஸ்ட் பண்ணவும் வேண்டாம். இந்த புளி பல்ப்பு மேலே ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்தா உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். புளி பேஸ்ட்லாம் கடையில் விற்கிது பார்த்திங்களா, அதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் புளி பல்ப்பு வீட்டில் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரசம் செய்கிறதுக்கு தக்காளியை வேக வச்சுட்டேன். இது கூட ஒரு நாலு பேர் ரசம் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளிக்கரைசல் சேர்த்துட்றேன். அவ்வளோதான். இது கூட உப்பு ரசப்பொடி சேர்த்து பருப்பை பருப்பு தண்ணி விட்டிங்கன்னா ரசம் ஆகிடும். வத்த குழம்புக்கு காய் வதக்கிட்டு சாம்பார் பொடி, மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொதிச்சோடனே பாருங்கள் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் புளிக்கரைசல் விடுறேன். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டா வத்த குழம்பு ஆகிடும். இதே மாதிரி சாம்பார் செய்யலாம். இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அதே போல் சைட் டிஷ் ஏதாவது நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா புளிக்கரைசலை வச்சுட்டு அதுவும் செய்யலாம். ரீசெண்டாக நான் Aval venpongal செய்கிறப்ப இந்த மாதிரி புளிக்கரைசல் வெண் வச்சுட்டு ஒரு சைட் டிஷ் பண்ணி காமிச்சேன். சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு, வாழைக்காய் ரோஸ்ட்டு, கத்திரிக்காய் ரோஸ்ட்டில் கொஞ்சம் புளிக்கரைசல் விடலாம். வெண்டைக்காய் ரோஸ்ட்டு, இந்த மாதிரி புளிக்கரைசல் விட்டு மாங்காய் ஊறுகாய் செஞ்சு காமிச்சிருக்கேன். கத்திரிக்காய் தக்காளி கிரேவிக்கு புளிக்கரைசல் விடலாம். பாவக்காய்க்கு, இந்த மாதிரி சமையல் ரெசிபி சொல்லிகிட்டே போகலாம். இனிமேல் உங்களுக்கு சீக்கிரமே சமையல் முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி புளி பல்ப்பை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சமையல் ரொம்ப சுலபமாகவும் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடையும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.